Welcome to Tamil Cinewoods. Ram Charan அவர்களுடைய 17வது திரைப்படத்தை புஷ்பா இயக்குனர் சுகுமார் இயக்க போறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. மைத்ரி மூவிஸ் இந்த படத்தை தயாரிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் ஏஎல் Vijay அடுத்தபடியா மாதவன், கங்கனா ரணாவத்தை வைத்து ஒரு படம் இயக்க போறதாவும் இந்த படத்துக்கு சாம் சிஎஸ் இசையமைக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் கவின் அவர்களுடைய 6வது திரைப்படத்துடைய 46 நாள் ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த படம் சிவபாலன் இயக்கத்துல கவின் ஹீரோவா நடிக்கிறாங்க. மலையாள ஆக்டர் அக்ஷயா இந்த திரைப்படத்துல கவினுக்கு பேரா நடிக்கிறாங்க. இந்த படத்துல எஸ் ஜே சூர்யா, பிரியங்கா மோகன் நடிக்கலன்னு தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் சூர்யா அவர்களுடைய கங்குவான் திரைப்படத்துடைய கிளிப்ஸ் வீடியோவை படக்குழு கூடிய சீக்கிரமா வெளியிட போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படம் சிறுத்தை சிவா இயக்கத்துல சூர்யா ஹீரோவா நடிக்கிறாங்க. டிஎஸ்பி இசையமைப்புல பேனிந்திய படமா உருவாகிற இந்த திரைப்படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் டப்பிங் ஒர்க்ல படக்குழு ஈடுபட்டு இருக்காங்க. இந்த படத்தை இந்த வருடம் இறுதியில ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ இந்த படத்துடைய கிளிப்ஸ் வீடியோவை படக்குழு கூடிய சீக்கிரமா வெளியிட போறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் நடிகர் சூர்யா அவர்களுடைய 42வது திரைப்படத்துடைய முக்கியமான அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங்கை 165 நாள் ஒரே சுழலா எடுக்கிற ஐடியால படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. முதல் கட்டமா அமெரிக்கன் காலேஜ் மதுரையில வருகின்ற ஏப்ரல் 15ஆம் தேதி படக்குழு முதல்கட்ட ஷூட்டிங்கை தொடங்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. சியான் விக்ரம் அவர்களுடைய துருவ நட்சத்திர திரைப்படத்துடைய ரிலீஸ் அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படம் மார்ச் 29ஆம் தேதி நேரடியாக தேட்டரில் ரிலீஸ் ஆக போறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லி இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டை படக்குழு தள்ளி வச்சிருந்தாங்க. தற்போது இந்த படம் மார்ச் 29ஆம் தேதி கண்டிப்பாக ரிலீஸ் ஆகணும்னு தகவல் வெளியாயிருக்கு. கூடிய சீக்கிரமாக படக்குழு தரப்புலேருந்து இந்த படத்துடைய அதிகாரப்பூர்வ ரிலீஸ் டேட்டை வெளியிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஜிவி இயக்கத்தில் சியான் விக்ரம் நடிச்சிருக்க இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாயிருக்கு. நேற்று நடிகர் Ajith அவர்களுடைய 63வது திரைப்படத்துடைய டைட்டில் ரிலீஸ் அப்டேட்டை படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு குட் பேட் அக்லின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்தில் விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் அப்டேட் வராமல் Ajith தோடைய 63வது திரைப்படத்துடைய ரிலீஸ் அப்டேட் டைட்டிலோட பொங்கலுக்குன்னு சொன்னதுனால விடாமுயற்சி திரைப்படம் டிராப் ஆச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. ஆனால் விடாமுயற்சி திரைப்படம் டிராப் ஆகலை. அந்த திரைப்படத்துடைய அடுத்த 40 நாள் ஷூட்டிங்கை ஒரே சுழலாக எடுத்துட்டு ஜூன் ஜூலையில் தல Ajith அவர்கள் அவருடைய 63வது திரைப்படத்தில் நடிக்க போறாராம். Ajith அவர்களுடைய 63வது திரைப்படம் ஜூன் ஜூலையில் தொடங்கி இந்த வருடம் டிசம்பருக்குள்ள ஃபுல் ஷூட்டிங்கையும் முடிச்சுட்டு அடுத்த வருடம் பொங்கல் ஸ்பெஷலாக தேட்டரில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் படக்குழு இருக்கிறதாவும் படத்தோட இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனும் தற்போது லொக்கேஷன் தேடும் பணிகளையும் கேஷ் அண்ட் குரூப் பணிகளையும் ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. Ajith அவர்களுடைய 63வது திரைப்படம் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் டிஎஸ்பி இசையமைக்கிறாங்க. மைத்ரி மூவிஸ் இந்த திரைப்படத்தை பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக தயாரிக்கிறாங்க. Vijay அவர்களுடைய The Goat திரைப்படத்துடைய முக்கியமான அப்டேட் கூடிய சீக்கிரமாக வெளியாக போறதா படத்துடைய இயக்குனர் வெங்கட் பிரபு ஒரு ட்வீட் நேத்தி போட்டிருக்கார். நேத்தி வெங்கட் பிரபு தனது எஸ் தளத்துல கோட் திரைப்படத்துடைய முக்கியமான அப்டேட் கூடிய சீக்கிரமாக வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் படத்துடைய தயாரிப்பாளரும் கூடிய சீக்கிரமாக கோட் அப்டேட் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு கிடைச்ச தகவல் படி மார்ச் 22ஆம் தேதி இந்த திரைப்படத்துடைய முக்கியமான அப்டேட்டை வெளியிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இந்த திரைப்படத்துடைய முக்கியமான ஃபஸ்ட்டு சிங்கிள் அப்படி இல்லைன்னா முக்கியமான ஃபஸ்ட்டு டீசரை ஏப்ரல் 14ஆம் தேதி படக்குழு வெளியிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படத்துடைய மீத 35 நாள் ஷூட்டிங்கை படக்குழு தற்போது எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் த்ரிஷாவும் ஒரு முக்கியமான கெஸ்ட் ரோலில் நடிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த லிஸ்ட்டில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? Ajith அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய ரிலீஸ் டேட் வெளியிடாமலே Ajith அவர்களுடைய 63வது திரைப்படத்துடைய ரிலீஸ் டேட்டை படக்குழு அறிவித்த இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி இருக்க கருத்தை கமெண்ட்ல லைக் பண்ணுங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.